Madam, madam.
ஆ, யாருங்க நீங்க? யார் வேணும் உங்களுக்கு?
சார் இல்லைங்களா மேடம்?
சார் இங்க இல்லைங்க, சின்ன மீட்டிங்காக டெல்லி வரைக்கும் போயிருக்காரு.
ஓஹோ,
அவர் திரும்ப வரத்துக்கு 2 நாள் ஆகும். ஆமா, நீங்க யாரு?
நான் சாருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
ஓஹோ,
2 மாசத்துக்கு முன்னாடி நான் சார்கிட்ட 2 லட்ச ரூபா வட்டி கடன் வாங்கியிருந்தேன்.
ம்.
அந்த அமௌண்ட்டை இப்போ சார்கிட்ட திருப்பி கொடுக்கலான்னு வந்தேங்க.
ஓ, பரவாயில்ல, என்கிட்ட கொடுங்க.
அது இல்லை, சார்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நல்லா இருக்கும்னு தோணுதுங்க.
ஒரு நிமிஷம்.
சரிங்க.
ஹலோ. ஆ,
என்னங்க, உங்க ஃப்ரெண்டு யாருக்கோ 2 lakhs கடன் தந்திருந்தீங்களாமே, அதை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு அவரு.
என்னது 2 லட்ச ரூபாய் கடனா கொடுத்தனா? நான் யாருக்கும் கடன்லாம் கொடுக்கலையே. அவர் ஏதோ பை மிஸ்டேக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட விஷயத்த சொல்லி அனுப்பிவிடு, சரியா?
ஆ, ஓகேங்க. இவர் ஏதோ தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்காரு போல இருக்கு. இவர்கிட்டேருந்து மட்டும் அந்த 2 லட்சம் ரூபாயை வாங்கணும்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒருவேளை திரும்பி வந்து கேட்டாருன்னா தெரியாதுன்னு எஸ்கேப் ஆயிரலாம், அவ்வளோதான்.
சார் என்ன சொன்னார் மேடம்?
ஆ, அவர் பணத்தை உள்ள வாங்கி வைக்க சொன்னாரு.
சரிங்க மேடம், வாங்கிக்கோங்க. சரிங்க மேடம், அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆ, போயிட்டு வாங்க. ஐயோ, சொலையா 2 லட்சம் ரூபாய். அப்பாடா, இவன் இளிச்சவாயனா இருப்பான் போல இருக்கு. யாருக்கோ கொடுக்க வேண்டிய 2 lakhs கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டான். இதை வச்சு நல்லா என்ஜாய் பண்ணணும்.
மேடம்,
ஆ, இவன் என்ன திரும்ப வந்துட்டான்? ஒருவேளை உண்மை தெரிஞ்சு பணத்தை திரும்பி கேட்கறதுக்காக வந்திருக்கானோ? ச்சே, இப்பதான் இந்த பணத்தை வச்சு நல்லா என்ஜாய் பண்ணலான்னு நினைச்சோம். அதுக்குள்ள ஆசையில மண்ணை வாரி போட்டானே. என்னங்க, என்னாச்சு திரும்ப வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 10,000 பணம் தேவைப்படுது.
ஆ,
கொஞ்சம் நீங்கள் சார்ட்ட கேட்டு கொடுக்க முடியுமா?
ஐயோ, இவன் என்ன 10,000 ரூபாய் வேணும்னு கேக்குறான். இவன்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, 2 லட்சத்துல 10,000 ரூபாய் போச்சுன்னா 1,90,000 இருக்கும்ல, அது போதும். ம்.
ஐயோ, அதிலிருந்து எடுக்காதீங்க மேடம்.
ஆ,
அதில் 2 லட்ச ரூபா ரவுண்டாக அப்படியே இருக்கட்டும். உங்கள் பர்சனல் மணி ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து கொஞ்சம் கொடுங்க மேடம்.
என்கிட்ட பர்சனல் மணின்னு பார்த்தா 10,000 ரூபாய்லாம் இருக்காதுங்க. சரி, ஒரு நிமிஷம் இருங்க, உள்ள போய் செக் பண்ணி பார்க்கறேன்.
Okay madam.
Okay. எங்க? 10,000 ரூபாய்லாம் என்கிட்ட இல்லைங்க, இப்போதைக்கு 7,000 ரூபா தான் இருக்குங்க.
ஐயோ பரவாயில்ல மேடம், மிச்ச பணத்தை நான் வேற எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஆ, அப்படிங்களா? அப்ப ஓகேங்க.
Thank you madam. நான் இந்த பணத்தை ஒரு 2 டேஸில் சாரோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் மேடம்.
ஆ, ஐயோ அதெல்லாம் வேணாங்க, திரும்ப என்கிட்டயே எடுத்துட்டு வந்து கொடுங்க.
சரிங்க மேடம்.
ஆ, எண்ணி பார்த்துக்கோங்க.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல மேடம், உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மேடம்.
சரி, ஓகேங்க.
ரொம்ப thanks madam.
ஆ, okay. ஆ, ம், ம், ம். அப்பாடா, அவன் திரும்பி வந்த உடனே மேடம் இந்த 2 லட்ச ரூபாய் உங்களோடது இல்ல, தப்பா கொடுத்துட்டேன்னு சொல்லுவானோன்னு நினைச்சு அப்படியே எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. இப்ப இந்த 2 லட்ச ரூபாய் எனக்கு தான். இப்ப இத வச்சு என்ன செலவு பண்ணலாம்? 52 இன்ச்சஸ் டிவி வாங்கலாமா? அம்மாடியோ, அந்த ஆளுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா இவ்ளோ பணம் ஏதுன்னு கேப்பான். இத வச்சு பழைய ஃப்ரிட்ஜ மாத்திட்டு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கலாமா? ம்ஹும். அப்ப கூட அந்த ஆளுக்கு தெரிஞ்சிரும். இத வச்சு என்ன பண்ணலாம்? ஆ, பக்கத்து வீட்டு சரிதாவ பர்த்டே அப்போ டைமண்ட் நெக்லஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஓவரா சீன் போட்டால, அவள விட பெரிய நெக்லஸா வாங்கி அவ கிட்ட காட்டி நம்மளும் நல்ல சீன் போடலாம். ம். ம். அது இருக்கட்டும், அந்த ஆளு மறுபடியும் வந்து 10,000 கேட்டாரு. இதுலேந்து எடுத்து தர போறப்போ வேணான்னு சொன்னாரு. எதுக்கு அப்படி சொன்னாரு? ம். ஆ. ம். அ, ஆ, அ, ச்சீ! வந்தவன் பக்கா ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு. நான் அவனை ஏமாத்தலான்னு பார்த்தா அவன் என்ன ஏமாத்தி என்கிட்ட இருந்து 7,000 ரூபாய் புடுங்கிட்டு போயிட்டானே. சீ சீ சீ, கருமம், 7,000 ரூபாய் போச்சே.